சிறைச்சாலை நினைவுகள் தொடர் ஒன்பது. சிறைச்சாலையின் கைதிகள் நடமாடும் பகுதி தவிர்ந்த இரண்டு காரியாலய அறைகளே கணக்கெடுப்பிற்காக எஞ்சியிருந்தன. ஒன்று கைதிகளை பதிவு செய்யும் அறை, அடுத்தது கைதிகள் எடுத்து வரும் பொருட்களை அவர்கள் விடுதலையாகும் வரை சேமித்து வைக்கும் காரியாலய அறை. நான் அங்கம் வகித்த குழுவிற்கு கைதிகள் பதிவு செய்யும் காரியாலய அறை ஒப்படைக்கப்பட்டது. பிரதான நுழைவாயிலுக்கு வலது பக்கமாக அமைந்திருக்கும் பிரதான மண்டபத்திற்கு அடுத்ததாக குறித்த காரியாலயம் அமைந்திருந்தது. இவ்விரு கட்டிடங்களுக்கும் இடையில் ரிமாண்ட் கைதிகள் தங்கியிருக்கும் பகுதிக்கான நுழைவாயில் அமைந்திருந்தது. இந்த காரியாலயத்தின் பின்புற ஜன்னல்களினூடாக பார்க்கும்போது ரிமாண்ட் கைதிகளின் நடமாட்டத்தை அவதானிக்க முடியும். அந்த காரியாலயத்தினுள் நுழையும் போது காலை பத்து மணி இருக்கும். அந்த நேரம் முதல் நாள் கொண்டுவரப்பட்ட கைதிகளின் பெயர் பதிவு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. நீதிமன்றத்தில் ஒருவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு அவருக்கான சிறை தண்டனை அறிவிக்கப்பட்ட பின்னர் அல்லது குறித்த காலத்திற்கு விளக்கமறியல் தீர்ப்பளிக்கப்பட்ட பின்னர் அவ்வாறான கைதிகள் தற்காலிக கூண்டில் அடைக்கப்படுவர். அன்றைய நாளில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட வழக்குகள் அனைத்தினதும் விசாரணை முடிவடைந்ததும் குறித்த கைதிகள் சிறைச்சாலை அதிகாரியிடம் ஒப்படைக்கப்படுவர். இவ்வாறு தீர்ப்பளிக்கப்பட்ட கைதிகள் அனைவரும் வரிசையில் நிறுத்தப்பட்டு அவர்களது ஆவணங்களின் அடிப்படையில் எண்ணிக்கை சரிபார்க்கப்படும். பின்னர் கைதிகள் இரண்டு வரிசைகளாக அருகருகில் நிறுத்தப்படுவர். இந்த இரு வரிசைகளுக்கும் இடையில் வலப்பக்கமும் இடப்பக்கமும் என மாறி மாறி ஒவ்வொரு ஒன்றரை அடி தூரத்திலும் வளையங்கள் பொருத்தப்பட்ட ஒரு சங்கிலி கொண்டு வரப்படும். குறித்த சங்கிலியில் பொருத்தப்பட்டிருக்கும் வளையங்கள் கைதிகளின் கைகளில் பூட்டப்படும். இவ்வாறு பிணைக்கப்பட்ட கைதிகள் சிறைச்சாலை வண்டியில் சிறைச்சாலை நோக்கி அழைத்து வரப்படுவர். பிரதான நுழைவாயிலில் நீதிமன்ற ஆவணங்களுக்கு அமைய கைதிகளின் பெயர் விவரம் சரிபார்க்கப்பட்டு சங்கிலி அகற்றப்படும். அதிகாரிகள் பணியில் இருக்கும் பட்சத்தில் அவர்களது பதிவு அன்றைய தினமே இடம்பெறும் அல்லது அவர்கள் பாதுகாப்பாக அடைத்து வைக்கப்பட்டு அடுத்த நாள் பதிவு இடம்பெறும்.
பெயர் பதிவிற்காக அழைத்துச் செல்லப்படுபவர்கள் தமது மேற்சட்டையை கலற்றுமாறு பணிக்கப்பட்டு வரிசையில் நிறுத்தப்படுவர். வரிசையில் இருக்கும் ஒவ்வொருவராக அழைக்கப்பட்டு அவர்களது விவரங்கள் பதியப்படும். இங்கு அவர்களது சொந்த விவரங்களுக்கு மேலதிகமாக அவர்களது உடம்பில் இருக்கும் மச்சங்கள், வெட்டுக்காயங்கள், வடுக்கள் என்பவையும் பதிவு செய்து கொள்ளப்படும். ஏதும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு உடல் சிதைந்து விடுமானால் அடையாளம் காணும் நோக்கிலேயே இந்த தகவல்கள் சேகரித்து வைக்கப்படுகின்றன. பதிவுகள் முடிந்ததும் அவர்களுக்கான இலக்கம் வழங்கப்படும். அன்றிலிருந்து அந்த இலக்கமே அவரது பெயராக மாறிவிடும். அத்துடன் அவர்கள் எடுத்து வந்திருக்கும் பொருட்கள் புத்தகத்தில் பதியப்பட்டு பொருட்கள் அனைத்தும் பொலித்தீன் பையொன்றில் இட்டு முத்திரையிடப்பட்டு கைதியின் இலக்கம் குறிக்கப்பட்டு அடுத்த காரியாலய அறையில் களஞ்சியப்படுத்தி வைக்கப்படும். காரியாலயத்தின் ஒரு மூலையில் ஓர் அதிகாரி நாளேட்டு செய்திகளை வெட்டி ஒரு புத்தகத்தில் ஒட்டி கொண்டிருந்தார். அவர் ஓர் தமிழர் என்பதை விட சிறைச்சாலையிலேயே தமிழராக இருந்தவர் அவர் மட்டும்தான். சிறைச்சாலை தொடர்பாக நாளேடுகளில் வெளியாகும் செய்திகளை வெட்டி ஒரு புத்தகத்தில் ஒட்டி வைப்பது அவரது பிரதான கடமையாகும். அத்துடன் கைதிகளின் விவரங்கள் தொடர்பான ஆவணங்கள் அவரது பாதுகாப்பிலேயே இருந்து வந்தன. திடீரென எல்லோரும் எழுந்து சல்யூட் அடிக்கும் சத்தம் கேட்கின்றது. திரும்பி பார்க்கிறேன். வாயிலில் நின்று கொண்டிருந்த பிரதான அதிகாரி அருகில் வருமாறு சைகை செய்தார். இவர் ஏன் என்னை அழைக்கின்றார்? வரக்கூடாத இடத்திற்கு வந்துவிட்டேனா? மனம் படபடக்க அருகில் சென்றேன். அவர் முன்னால் நின்று கொள்கிறேன். அவர் ஓர் கைதியை சுட்டிக்காட்டி, இவர் ஒரு பிணை மனு தாக்கல் செய்துள்ளார். இன்றுதான் இவருக்குரிய வழக்கு விசாரிக்கப்படுகின்றது. இவர் வழக்கு செல்வதற்காக இவரது தேசிய அடையாள அட்டையின் பிரதியொன்றை உங்களிடம் வேண்டியிருக்கின்றார். நீங்களோ தர முடியாது என்று கூறியுள்ளீர்கள். இது என்ன சத்திய சோதனை? தலைகால் புரியவில்லை எனக்கு. சம்பந்தமே இல்லாததை என்னிடம் ஏதேதோ கேட்கின்றாரே என்ற யோசனையில் இன்றைய பத்திரிகையில் நிறைய செய்திகள் வந்திருந்தன. அதனை வெட்டி ஒட்டும் அவசரத்தில் இருந்துவிட்டேன். அதனால் தான் முடியவில்லை என்று எனது பின்னால் இருந்து பதில் வருகின்றது. நானும் அந்த தமிழ் அதிகாரியின் பக்கத்தில் தான் நின்றிருந்தேன். இரகசிய ஆவணங்கள் வைக்கும் இடம் என்ற காரணத்தால் நான் அங்கு நிற்பதை விரும்பாமல் என்னை அழைத்திருப்பார் என்ற எண்ணத்திலேயே அவர் அருகில் சென்றேன்.
எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! யாரையோ அழைத்ததற்காக நான் சென்று அவர் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அவர் அழைத்தது அந்த தமிழ் அதிகாரியைத்தான் என்ற விடயம் புரிந்ததும் அவ்விடத்திலிருந்து பொருட்களை பரிசீலிப்பது போன்று பாசாங்கு செய்ய துவங்கினேன். இவர்கள் சிறை கைதிகள் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். சிறை கைதிகளுக்காக பணிபுரிவதற்காகவே நாங்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றோமே தவிர எமது தேவைகளுக்காக யாரும் சிறையில் அடைக்கப்படுவதில்லை. இந்த நேரத்தில் உங்களை இவரது இடத்திலும் இவரை உங்களது இடத்திலும் வைத்து சிந்தித்து பாருங்கள். அப்போது உங்களது மனநிலை எவ்வாறு இருக்கும்? அதிகாரி என்ற நிலையிலிருந்து சிந்திக்க முன்னர் மனிதர்கள் என்ற வகையில் சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். யாருடைய நிலை எப்போது மாற்றமடையும் என்று கூற முடியாது. நாளை நீங்கள் கைதியாக சிறைச்சாலைக்கு வரும் நிலை ஏற்பட்டால் உங்களது நிலைமை என்னவாகும்? இப்போதே இவருடைய ஆவணங்களை வழங்கிவிடுங்கள். அவரது அறிவுரை அவர் மீது மரியாதையை அதிகப்படுத்தியது. பிரதான அதிகாரிக்கு ஒரு சல்யூட் அடிக்க வேண்டும் போல் இருந்தது. தோற்றத்தில் கம்பீரம் இருந்தாலும் கராரானவர் போல் காட்சி அளித்தாலும் அவரில் கருணை தாராளமாக குடிகொண்டிருந்தது. ஒன்றை சொன்னால் அதிர்ச்சி அடைவீர்கள். ஆவணத்தின் பிரதி வேண்டும் என்று கேட்டு நின்றவரும் ஒரு தமிழர்தான்.